இதுக்கு முன்னாடி தூக்குனாங்குருவி கூடு, அப்புறம் கரையாம்புத்தை பற்றி எப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு தேன்கூடை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா இதில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாமே அருங்கோண ஷேப்பில் இருக்கும். வட்டமும் இல்லாமல் சதுரமும் இல்லாமல் அருங்கோண ஷேப்பில் இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா, இடத்த கம்மியாக பிடிச்சு அதிகமான தேனை சேகரிக்கணும் அப்படின்னு கான்செப்டில் ஃபுல்லாமே அருங்கோணத்தில் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, தான் கொண்டு வந்த தேனை வச்சு அதை தேன் மெழுகாக மாற்றி வட்டமாக தான் கெட்டுமா. கட்டின பிறகு அது மேலே உட்காந்து தான் ஹீட் பாடி ஹீட்டை வச்சு அதை அருங்கோணமாக மாற்றிக்கிடுமா. இது ஒன்று என்னன்னா, இந்த ஒவ்வொரு அருங்கோணமும் பதிமூணு டிகிரி மேல் நோக்கி சாஞ்சு இருக்குமா. ஏன் அந்த மாதிரி சாஞ்சு இருக்கும் அப்படின்னா, அது தான் வைக்கிற தேனோ இல்லை தான் குஞ்சோ அது வந்து கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு கான்செப்டுக்காக பதிமூணு டிகிரி சாய்வாக வைக்குமா. இந்த மொத்த கூட சாஞ்சிருக்காது, இந்த ஒவ்வொரு அருங்கோணமும் சாஞ்சு சாஞ்சிருக்கும். நம்ம ஸ்கேலை சலந்தாலே அந்த பதிமூணு டிகிரி வராது நமக்கு. ஆனால் எந்த ஒரு ஸ்கேலும் இல்லாமல் வெறும் புவிப்பேசோட உதவியோட வச்சு அந்த பதிமூணு டிகிரிக்கு சூப்பராக பண்ணுது. ஒன்றுன்னா, இந்த தேன்தட்டோட நார்மல் டெம்பரேச்சர் முப்பத்தஞ்சு டிகிரி இருக்குமா. ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, அதுதான் அந்த தேனுக்கும் அந்த குஞ்சுகளுக்கும் கரெக்டான டெம்பரேச்சர். இப்போ அந்த டெம்பரேச்சர் கூடுதோ இல்லை குறைஞ்சோ என்ன செய்யும்னா, தேனீக்கள் எல்லாமே தான் ரெக்கையை வேகமாக அடித்து அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டே வரும். இன்னொன்று, ஒரு தேனி இங்கே இருக்குது, இன்னொரு தேனி இங்கே இருக்குது அப்படின்னா இது ரெண்டும் பேசணும் அப்படின்னா என்ன பண்ணும்னா, இந்த கூட்டில் ஒரு மாதிரி வைப்ரேஷனை உருவாக்குமா. அதை கரெக்டான தேனி அந்த வைப்ரேஷனை பிடிச்சி இது என்ன சொல்ல வருதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக எடுத்துக்கிடுமா. இன்னொன்று, இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப காத்தாக இருக்கும். ஆனால் இது சேகரிச்சுக்க தேன் இதை விட மூணு மடங்கு அதிகமான தேனை சேகரிக்குமா. இந்த கான்செப்டை வச்சு தான் ஃப்ளைட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது லைட் வெயிட்டாக இருக்கணும், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ஆனால் பயங்கர ஸ்ட்ராங்கு. தம் துண்டு தேனி தானே அப்படின்னு நம்ம குறைச்சி என்றைக்குமே எதுவுமே போடக்கூடாது. அது பண்ணுற வேலை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று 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 இந்த உலகத்துலேருந்து தேனீக்கள் முற்றிலுமாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா, அது அழிஞ்ச அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்ம மனிதனம் முழுசாக அழிஞ்சிரும். ஏன் அப்படின்னா, மர சேர்க்கையில் முக்கியமான ஆள் இந்த தேனீக்கள் தான். நம்ம செயற்கையாக வேணா பண்ணிக்கலாம், ஆனால் தேனீக்கள் பண்ணுற மாதிரி வராது. அதனால் முடிஞ்ச அளவு இந்த தேனீக்களை பாதுகாப்போம். வீட்டில் அதிகமான உள்நாட்டு பூக்கும் தாவரங்கள், மரங்கள், செடிகளை அதிகமாக வைங்க. தேனீகளை வீட்டுக்கு வரவழையுங்கள்.